1930 மார்ச் 2ல புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் ஒரு சத்தியாகிரகத்தை முன்னெடுக்கிறார். அது என்ன சத்தியாகிரகம்னு கேக்குறீங்களா? நாசிக்ல கலாராம் அப்படிங்கிற பகுதியில இருக்கிற கோயில்ல தலித் மக்களுக்கு உரிமை வழங்கணும், அதாவது கோயிலுக்குள்ள அவங்கள அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சாஹிப் அவர்கள் இதை முன்னெடுக்கிறாரு. இந்த சத்தியாகிரகத்துல பாபா சாஹிப் அவர்கள் என்ன உரையாற்றினாரு, இதனுடைய நோக்கம் என்ன, சாதி இந்துக்கள் தலித் மக்களுக்கு என்னென்ன கொடுமைகள்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். ஜெய் பீம். நான் வீடியோவோட தொடக்கத்துல சொன்னது போலவே பாபா சாஹிப் அவர்கள் 1930 மார்ச் 2ல சத்தியாகிரகத்தை முன்னெடுக்கிறாரு. இந்த சத்தியாகிரகத்துக்கான பணிகள் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு முன்னாடியே தொடங்கப்படுது. பாபா சாஹிப்பினுடைய வழிகாட்டுதலின்படி தலித் மக்கள் நாசிக்ல ஒரு சத்தியாகிரக குழுவை வந்து அமைக்கிறாங்க. இந்த குழுவுடைய செயலாளரா பாபுராவ் ஹேவார்ட் அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறாரு. தலித் மக்களுக்கு ஆலயத்தை திறந்து விடலைன்னா அவங்க சத்தியாகிரகத்தை முன்னெடுப்பாங்க அப்படின்னு சாதி இந்துக்களுக்கு தெரியப்படுத்துறாரு. அதே வேளையில கோவில்ல வழிபடுற தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட தலித் மக்களுக்கும் அழைப்பு விடுக்கப்படுது. இந்த அழைப்பை ஏற்று நாசிக்ல போடப்பட்டிருந்த பந்தலுக்கு கிட்டத்தட்ட 15,000 செயல் வீரர்களும் பிரதிநிதிகளும் வர்றாங்க. 1930 மார்ச் 2 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவுல இந்த சத்தியாகிரகத்தை தொடங்குறதுக்கான வழிமுறைகளை பத்தி கலந்தாலோசிக்க பாபா சாஹிப் அவர்கள் தலைமையில ஒரு மாநாடு ஒண்ணு நடக்குது. இந்த கலாராம் ஆலய நுழைவு பற்றி பாபா சாஹிப் அவர்கள் ஒரு உரையாற்றுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நாம இந்த ஆலயத்துல நுழைய இருக்கிறோம். இந்த ஆலய நுழைவு அப்படிங்கிறது நம்மளுடைய பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து வச்சிடாது. நம்மளுடைய பிரச்சனை பன்முகத்தன்மை கொண்டது. நம்மளுடைய பிரச்சனை அப்படிங்கிறது சமூக, பொருளாதார, அரசியல், கல்வி, மதம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு இருக்குது. இந்த கலாராம் ஆலய நுழைவு அப்படிங்கிறது இந்து மதத்துக்கு ஒரு கோரிக்கை. இந்துக்கள் காலங்காலமா நம்மளுடைய உரிமைகளை பறிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கோவில் நுழைவு சத்தியாகிரகம் எழுப்புற கோரிக்கை என்னன்னா, சாதி இந்துக்கள் நம்மளுடைய மனிதாபிமான உரிமைகளை கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தான். சாதி இந்துக்கள் நம்மளை வந்து நாய் பூனைகளை விடவும் கேவலமா நடத்திட்டு வராங்க. மனிதன் அப்படிங்கிற அடிப்படை உரிமையை இந்த இந்துக்கள் நமக்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்விக்கான பதில இந்த சத்தியாகிரகம் கொடுக்கும். இந்துக்கள் கிட்ட மனமாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு செய்யப்படுற முயற்சிகள்ல இந்த சத்தியாகிரகமும் ஒண்ணு. இந்த சத்தியாகிரகம் வெற்றி அடையிறதுங்கிறது சாதி இந்துக்களுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்கு. ராமர் கோயில்ல நுழையிறதுக்கான உரிமை நம்மளுடைய உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க போறதில்லை, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறதில்லை. ஆனா சாதி இந்துக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிறதுக்கான இது ஒரு சோதனை முயற்சி தான். மனிதன் மனிதனா நடத்தப்படணும், அவனுக்கு மனித உரிமைகள் கட்டாயம் கொடுக்கப்படணும், மனித கௌரவம் நிலைநாட்டப்படணும் அப்படிங்கிற உயரிய லட்சியங்களை ஏற்றுக்கொள்ள இந்து மதம் தயாரா இருக்குதா அப்படிங்கிற சோதனை தான் நிகழ்த்தப்பட இருக்கு. இந்த லட்சியங்களை அடையிறதுக்கு தான் நாம இந்த சத்தியாகிரகத்தை தொடங்கி இருக்கிறோம். ஆனா பிரதான கேள்வி என்னன்னா, சாதி இந்துக்கள் இந்த அம்சங்கள்லாம் ஏத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவாங்களா அப்படிங்கிறது தான். கோவில்ல இருக்கிற சிலைகள் கல்லால செய்யப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த சிலைகளை உத்து உத்து பாக்குறது மூலியமாவோ அல்லது அந்த சிலைகளை வழிபடுறது மூலியமாவோ நம்முடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகாது. இது வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து கடவுளை பார்த்துட்டு போயிருப்பாங்க.
அதுல யாராவது ஒருத்தர் தங்களுடைய அடிப்படை பிரச்சனை இதனால தீர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா? ஆனா நாம முன்னெடுக்கிற இந்த சத்தியாகிரகம் இந்துக்களுடைய மனதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி தான். கோட்பாடு ரீதியிலான நிலையில தான் இந்த சத்தியாகிரகத்தை நாம முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாபா சாஹேப் அவர்கள் தன்னுடைய உரையை முடிக்கிறார். இதற்கப்புறம் மதியம் 3 மணி அளவுல கூட்டத்துல இருந்த எல்லாருமே 4 பிரிவுகளா பிரிஞ்சு கிட்டத்தட்ட 1 மைல் தூரத்துக்கு ஊர்வலமா பயணிக்கிறாங்க. இந்த மிகப்பெரிய ஊர்வலம் இந்திய வரலாற்றுல மிக முக்கியமான ஒண்ணா கருதப்படுது. இந்த சத்தியாகிரகத்துல கலந்துகிட்ட தலித் மக்கள்ல பலர் ராணுவத்துல பணி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதனாலேயே ராணுவ பாணியில பேண்ட் வாத்தியங்கள்லாம் இசைக்கப்பட்டுச்சு. இந்த சத்தியாகிரகத்தை மேலும் வலுப்படுத்த கிட்டத்தட்ட 500 பெண் செயல் வீராங்கனைகளும் கலந்துகிட்டாங்க. ஊர்வலத்துல இருந்த மக்கள் எல்லாருமே கோயிலுடைய கிழக்கு வாசல் கதவு பக்கமா போறாங்க. அந்த இடத்துல ஜில்லா மேஜிஸ்ட்ரேட் அவர்களும் சூப்பரண்டும் இருக்கிறாங்க. கோவிலுடைய எல்லா வாசல் கதவும் மூடப்பட்டிருக்குது. அதனால கோதாவரி சதுக்கத்தை நோக்கி மக்கள் எல்லாருமே பயணிக்கிறாங்க. அந்த இடத்துல ஊர்வலம் பெரும் கூட்டமா கூடுறாங்க. அன்னைக்கு இரவு 12 மணிக்கு ஊர்வலத்துல கலந்துகிட்ட தலைவர்கள் எல்லாரும் கலந்து பேசி கோவில் வாசல் முன்னால ஒரு மிகப்பெரிய அகிம்சை போராட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யறாங்க. வரலாற்று சிறப்புமிக்க இந்த போராட்டம் 1930 மார்ச் 3ஆம் தேதி தொடங்குது. 125 ஆண்கள் 25 பெண்கள்னு தனித்தனி குழுக்களா பிரிக்கப்பட்டு கோவிலுடைய 4 வாசல் கதவு பக்கமும் நிறுத்தி வைக்கப்படுறாங்க. கோயிலுடைய எல்லா வாசல் கதவும் அடைக்கப்பட்டிருக்குது. அதே போல தெருக்கள்ல தடுப்பும் போடப்பட்டிருக்குது. சத்தியாகிரகத்துல கலந்துகிட்ட மக்கள் எல்லாருமே கோவிலுடைய நுழைவாயில உட்கார்ந்து பாடல்களை பாடி பஜனைகள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு இரவு நாசிக்ல ஒரு சமாதான கூட்டம் ஒண்ணு ஏற்பாடு செய்யப்படுது. அந்த கூட்டத்துல அதிக எண்ணிக்கையில சாதி இந்துக்கள் கலந்துகிட்டு அந்த கூட்டத்தை குழப்பினது மட்டும் இல்லாம ரவுடித்தனமும் செய்ய ஆரம்பிச்சாங்க. சத்தியாகிரகத்துல கலந்துகிட்ட மக்கள் மேல கற்களையும் செருப்புகளையும் வீச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எந்த அளவுக்கு கொடூரமானவங்களா இருந்தாங்க அப்படின்னாக்கா, தலித் மக்களுக்கு இந்த கோவிலை திறந்து விடுங்க அப்படின்னு ராமரே வந்து சொன்னாலும் அவரையும் இவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்னு பாபா சாஹிப் அவர்களுடைய தொகுதிகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட இந்த சத்தியாகிரக போராட்டம் ஒரு மாதத்துக்கு நீடிக்குது. தலித் மக்களும் சாதி இந்துக்களும் ஒன்னா சேர்ந்து இந்த தேரை இழுக்கணும் அப்படின்னு சொல்லி சமரசம் செய்து வைக்கப்படுது. இந்த கோவிலுடைய முதன்மையான வாசற்கதவு பக்கத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்திலேயே பாபா சாஹிப்பும் பலத்த பாதுகாப்போட நின்றுட்டு இருக்காரு. தலித் மக்கள் அந்த தேரை தொடறதுக்கு முன்னாடியே சாதி இந்துக்கள் முன்கூட்டியே ரகசியமா திட்டமிட்டபடி அந்த தேரை இழுத்துட்டு ஒரு குறுகலான பாதைக்கு நடுவுல ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த குறுகலான பாதை வந்து ஆயுதம் தாங்கிய போலீசாரால பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு. அதையும் மீறி சாதி இந்துக்கள் அந்த தேரை இழுத்துட்டு போயிட்டாங்க. கட்ரேகர் அப்படிங்கிற துணிச்சலான இளைஞன் ஒருத்தர் போலீசாருடைய தடைகள்லாம் மீறி அந்த தேரை கைப்பற்ற முயற்சிக்கிறாரு. ஆனா பலத்த அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்துடுறாரு. போலீசார் எல்லாருமே துப்பாக்கியால சுடுறதுக்கு உத்தரவை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. அந்த வேளையில தலித் மக்கள்ல ஒரு பிரிவினர் விரைந்து அந்த தேரை கைப்பற்றிடுறாங்க. பாபா சாஹிப் அவர்களை சிலர் குடைகளை பயன்படுத்தி மூடி பாதுகாக்கிறாங்க. ஆனா பலத்த தாக்குதல்னால அந்த குடைகள்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டு கிழிஞ்சு தொங்குது. பாபா சாஹிப் அவர்களுக்கும் காயங்கள் ஏற்படுது. நகரம் முழுக்க தலித் மக்களுக்கும் சாதி இந்துக்களுக்கும் போராட்டங்கள் நடக்க ஆரம்பிக்குது. பள்ளிகள்ல இருந்து தலித் மக்களுடைய குழந்தைகள் வெளியேற்றப்படுறாங்க. சாலைகள்லயும் அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. தங்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை கூட சந்தையிலிருந்து வாங்குறதுக்கு தலித் மக்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டுச்சு. பல கிராமங்கள்ல தலித் மக்கள் கேவலமா நடத்தப்பட்டாங்க.
இந்த கடுமையான போராட்டங்களுக்கு இடையிலேயும் நாசிக்ல போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. இதற்கப்புறமா பாபா சாஹிப் அவர்களுக்கு லண்டன்ல இருந்து வட்டமேசை மாநாட்டுக்கான அழைப்பு வந்துச்சு. இந்த நிகழ்வை நம்ம பார்க்கும்போது சமீபத்தில் நடந்த வேங்கைவயல், மேல்பாதி போன்ற பல சம்பவங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இதன் மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னாக்கா, தலித் மக்கள் முன்னெடுக்கிற ஆலய நுழைவு போராட்டம் அப்படிங்கிறது வெறும் பக்தி சார்ந்தோ ஆன்மீகம் சார்ந்ததோ இல்லை, அது உரிமை சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாசிக் கலாராம் கோவில் நுழைவு போராட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பாபா சாஹிப் அவர்கள் முன்னெடுத்த இந்த சத்தியாகிரகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.